Hi friends, welcome to Nadiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான எக் பொடி மாசில் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அது வந்து 4 முட்டை எடுத்திருக்கேன், 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இதுக்கு இந்த 4 முட்டையை முதல் பொடி மாஸ் மாதிரி வறுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இதில் 4 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 4 முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து இதில் நம்ம மிளகு சீரகத்தூள் நான் அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து லைட்டாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிட்டு கலந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதுலேயே வந்து டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு. இதை வந்து நல்லா வந்து நம்ம பொடி மாஸ் மாதிரி கலந்துக்கலாம். நல்லா கலந்து கொஞ்சம் ரொம்ப வேக வச்சுட்டிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். ஓரளவுக்கு நல்லா வெந்த பிறகு, சாஃப்டாக வெந்த பிறகு நம்ம வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்க போகிறோம். இப்போ இது மாதிரி பொடி மாஸ் பண்ணதை இந்த ஸ்டேஜுக்கு ஆன பிறகு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்தளவுக்கு நம்ம ஒரு பொடி மாஸ் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலை இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். திரும்பி அந்த பேனில் ஒரு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாராளமாக ஊற்றும் போது நல்லாயிருக்கும் கிரேவியாக. அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூடவே சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். இப்போ வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கியிருக்கு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி போட்டு வதக்கிட்டே இருக்க நேரத்துக்கு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு சால்ட் உப்பு அரை ஸ்பூனு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து வதக்கும் போது அந்த தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகி வதங்கும். அதுக்காக முதல்ல இதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இது நல்லா வதங்கியிருக்கு. இந்த சமயத்தில் மிளகாத்தூள், நம்ம நார்மல் வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு 3/4 ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் வரைக்கும். இது ஒரு கப் அளவு ரைஸ்க்கு தேவையான அளவு நான் சொல்கிறேன். கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவு தொக்கு மாதிரி வதங்கின பிறகு இந்த முட்டை வறுத்து வச்ச முட்டையை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம சாதம் வெடித்து வச்சுருந்தோம், உதிரி உதிரியாக வெடித்து வச்சுருந்தோம், இந்த சாதத்தையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதான். இதோட வந்து நம்மளோட முட்டை ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.